படம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இதில் ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து என் நண்பன் அந்தோணி டான்ஸ் மாஸ்டர். அவர் வந்து எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நானும் அந்தோனியும் நல்லா பழக்கம். இது நல்லா பண்ணியிருக்காரு, இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு, அப்புறம் கேமரா நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹீரோ ஹீரோயினி நல்லா சிப்ஸு நல்லா சாப்பிட்டாங்க. பாண்டிச்சேரியில் சிப்ஸு நல்லா சாப்பிட்டீங்களா? ஓகே. மீடியாவுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி. பெரிய பெரிய ஆள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் வந்து குடும்பத்தோடு வந்து தேட்டரில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு இயக்குனர். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
இந்த படத்தில் எனக்கு ஒரு சாங் தான் முதல்ல கொடுத்தாங்க. என்னை டைரக்டருக்கும் எனக்கும் பெருசாக அறிமுகம் இல்லை. ஃபைட் மாஸ்டர் சரவணன் அவர் அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு சாங் பண்ணேன், அது பிடிச்சி போயிட்டு அடுத்த சாங் கொடுத்தாங்க. அந்த சாங்கும் நல்லா பண்ணேன். இப்படியா நாலு சாங்கும் நானே கோரியோகிராஃப் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராஜேஷ் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. தயாரிப்பாளர் மகேந்திரன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இது வேணும் அது வேணும் அது வேணும் அப்படிலாம் கேட்கல. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களே எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்காக தயாரிப்பாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவரே கதாநாயகனாக நடித்தார். அவரை ஆட வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு அவர் அப்படி சாதாரணமாக இருக்கும், ஸ்க்ரீனில் பாருங்கள் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அளவுக்கு அவரை வேலை வாங்கியிருக்கோம். எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் என்ன சொன்னாலும் மாஸ்டர் சொல்லுங்கள் மாஸ்டர், செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். ஒரு பத்து தடவைன்னா கூட அவர் எனர்ஜி குறையாம பண்ணார். அவரை பண்ண வச்சார் டைரக்டர்.
அந்த அளவுக்கு ஒரு குடும்பமாக இருந்தோம் நாங்கள். எப்படின்னா ஒரு டெக்னீஷியன் மாதிரி தனித்தனியாக அவங்க வந்தோமா அவங்க வேலையை முடிச்சோமா அப்படி இல்லாமல் ஒரு குடும்பமாக இருந்து அழகாக அந்த படத்தை முடிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்து வெற்றி படமாக ஆக்கணும்னு உங்கள் எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
என்னை துளி தந்த காலத்தில் முத முதல்ல ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ராமச்சேர் உட்காந்துருக்காங்க. என்னை வந்து ஒரு சாதாரண ஆஃபீஸ் பாயா ப்ரொடக்ஷனாக இருந்த என்ன இன்னைக்கு ஒரு முந்நூற்றம்பது படம் நானூறு படம் நான் வர காரகர்த்த காரகர்த்த முதலாளி ஆகிய நீங்கள் முன்னாடி உட்காந்துருக்கீங்க. நீங்கள் நீங்கள் தான் என்னை வளர்த்து ஒரு சாதாரண பழனிசாமியாக இருந்த என்ன சிஸ்டர் மனோரை வளர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பெரிய பெருசாக ஆக்கி கொண்டது நீங்கள் தான். இந்த படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் அந்த ஒரு மாதிரி மூலியமாக கிடைச்சி டைரக்டர் பேசினாங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் வேணும்னு சொன்னாங்க. வெள்ளிமலை போனோம். டைரக்டர் இந்த மாதிரி எத்தனை படம் ஒர்க் பண்ணாருன்னு தெரியல. நம்ம சினிமாவில் எல்லாம் ஊறிட்டு தான் இருக்குது, நம்ம பார்க்காத வேலை இல்லை, அவ்வளோ வேலையை பார்த்துட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு படத்தை பதினஞ்சு நாளில் என்னை வந்து அதாவது உட்கார விட மாட்டார். ஒரு அருமையான கதை. இந்த இன்றைய காலகட்டத்துக்கு நிச்சயமாக இந்த கதை வந்து மிகப்பெரிய லெவலுக்கு வரும். அதை கொண்டே சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். அருமையான கதை. தயாரிப்பாளர் மகேந்திரன் ஹீரோ. ஒரு அஞ்சு மணி கரண்ட் அந்த ஏரியாவில் திடீர்னு பார்த்தா கரண்டே இருக்காது. லாரியில் தண்ணி வாங்கி எல்லாம் குடிச்சிட்டு போய் இருட்டுக்குள்ள திருவான். அஞ்சு மணிக்கு பார்த்தா அவர் காரில் பிளேட் எடுத்துட்டு இருப்பார். நான் ஏன்னா ப்ரொடக்ஷனில் நான் பார்த்த வேலை, நான் வந்து வேலாத்த கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது படத்துல நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் பாயா எல்லா வேலாத்தனும் அந்த வேலையை ஒரு ஹீரோ தயாரிப்பாளர் பார்த்தா நம்ம நான் வந்து லாரியில் தண்ணி வந்துருக்கு பிடிக்கலான்னு பிடிச்சிட்டு ரூம் கட்டு போறதுக்குன்னா இவர் வந்து பிளேட் எடுத்து காரில் வச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த படத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசரு அவர் எத்தனை பெரிய ஆளு, ஒரு படத்தையும் போட்டு இந்த படத்தை நடிச்சு அந்த ஸ்பாட்ல போய் இதையிட்டு எந்த வேலையும் பாதிக்கக்கூடாதுக்காண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டார் இந்த படத்துக்காண்டி. இயக்குனர் இயக்குனர் என்னன்னா அங்கே வந்து அதாவது ஒரு சீன் இன்னைக்கு மூணு சீன் நாலு சீன் பிளான் பண்ணுவாங்க, ஆறு சீன் எடுப்பார். Fast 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 ready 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 ரூபான் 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 கத்திக்கிட்டே இருப்பார். நானும் சேரன் சாரும் அவரும் என்னப்படி மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு, டயலாக் பக்கம் பக்கமாக இருக்கும். போலனே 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 பாரு. நிச்சயமா அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். அது காரணகர்த்தா டைரக்டர் தான் சிக்கல் ராஜேஷ் சார். அருமையான இயக்குனர், அருமையான கதை. இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும். மகேந்திரனை நிச்சயமாக பெரிய லெவலுக்கு வரணும். இந்த வேலை பாஸ்கர் சார் கேமராமேன் பாருங்க, இந்த பாருங்க ஒன்றுமே தெரியாம மாதிரி உட்காந்து காப்புங்க. கொலை அத்தே விடுவார், ஒன்றுமே இல்லை. ரெடி இந்த ஒரு மட்டும் ஒன் மட்டும் இந்த போலாம் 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 போலாம். வெயில் இல்லாட்டாலும் மழை பெஞ்சாலும் சாட்டை எடுப்பார், இருட்டா இருந்தாலும் சாட்டை எடுப்பார். அவர் அவர் இந்த பாஸ்கரனை வந்து அவ்வளோ ஒரு திறமையான ஆள்.
நிச்சயமாக வந்து இந்த டீம் இதில் வேலை பார்த்த அத்தனை பேருமே நிச்சயமாக டைரக்டர் வந்து இது வந்து முதல் படம்லாம் சொன்னால் யாரெல்லாம் நம்ப மாட்டேன் நான். கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே பதினஞ்சு படம் பண்ண மாதிரி இந்த படம் பண்ணார். இந்த படம் வந்து அவ்வளோ நல்லா வந்திருக்கு.
இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த Mister Azharuddin sir, music director of IravinVizhigal, அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, வெல்விஷஸ்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து டைரக்டர் அவரோட அவர் என்ன எதிர்பார்த்தாரோ ஆக்சுவலாக வந்து அது சிறப்பாக வந்திருக்கு. அஞ்சு பாட்டு அஞ்சு பாட்டுமே வந்து நல்லா வந்திருக்கு. அவரோட டேஸ்ட்டு படத்தில் ஒவ்வொரு ஒரு ஒரு பாட்டுமே ஒரு ஒரு ஜானரில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவோ அது கிடச்சிருக்கு நான் நம்புகிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஒரு ஒரு சீனுமே வந்து அவர் அவர் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து பார்த்து சொல்லுவார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் நம்ம IravinVizhigal டீமோட டீமில் இருக்க எல்லாருக்குமே, டெக்னீஷியன் எல்லாருக்குமே வந்து நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் சார் மகேந்திரன் சார் அவர் அவர் அப்புறம் டைரக்டர் சிக்கல்ராஜேஷ் ப்ரோ. அவர் ப்ரோ சொல்கிறது எப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா வந்து அவர் எனக்கு எல்லா விதத்துலேயுமே பயங்கர சப்போர்ட்டாக இருந்து இது நல்லா வரணும். ஏன்னா மியூசிக் வந்து ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது ஒவ்வொரு சீன்லேயுமே பார்த்து பார்த்து அவர் பண்ணார். அதே மாதிரி நல்லா வந்திருக்கு. அப்புறம் என் படத்தில் ப அஞ்சு பாட்டுக்கும் பாடின சிங்கர்ஸ் விஷ்ணு சரண், அப்புறம் வந்து விஜயஸ்ரீ, லிரிக்ஸ் லிரிக்ஸ் எழுதின அரவிந்த் அக்ரம். அவர் என்ன அந்த லிரிக்ஸ் வந்து ஒரு ஒரு பாட்டுமே பார்த்து அவர் ஒரு தடவை அனுப்புனாருன்னா அதில் எந்த ஒரு கரெக்ஷனுமே இருக்காது. அவர் டேரக்டருமே அப்படி தான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக அவர் எழுதி கொடுத்தாரு. அதே மாதிரி பாட்டுமே நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் வேறு யார் மிஸ் பண்ணுறேன்னு தெரில. ஏன்னா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, பேசுகிறதே இல்லை ஸ்டேஜில் ஃபஸ்ட் டைம். ஸோ எல்லாருக்குமே நன்றி, இங்கே இருந்திருக்கிற எல்லாருக்கும். இந்த படம் வந்து எல்லார்ட்டையும் போய் சேரணும்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக கானா கௌரி சங்கர் அவர் வந்து நல்லா பாடி கொடுத்துருக்க ஒரு பாட்டு சாங் சாங் பாடியிருக்காரு. ஸோ அவருமே அவருக்குமே நன்றி. வி மகாலிங்கம் அண்ணன், அவரை நான் வந்து ஆக்சுவலாக மறந்துட்டேன், சாரி. ஆக்சுவலாக அவர் வந்து வாடா கருப்பா சாங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டுடியோவில் வந்து அவர் வந்து பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்தோடனே பாட்டை கேட்டோன்னே அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு பாட்டு அப்படின்னு தான் சொன்னார். தவிர வேறு எந்த ஒரு எதுவுமே இல்லை, அப் அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அவரோட ஃபுல் எஃபெக்டை வந்து ஃபுல் எஃபெக்டை போட்டு அந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு.